பொங்கல் பண்டிகைக்கு சில வாரங்களே இருக்கும் நிலையில் இதுவரை விடியா அரசு பொங்கல் தொகுப்பு பற்றி எவ்வித அறிவிப்பும் வெளியிடவில்லை. எனவே மழை வெள்ள பாதிப்பிற்கான நிவாரணத்தை விடியா அரசு முறையாக வழங்காத நிலையில் பொங்கல் தொகுப்பு வேஷ்டி சேலையை வழங்கப்படுமா, இல்லையெனில் அவற்றிலும் குளறுபடி ஏற்படுமா என பொதுமக்கள் மத்தியில் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இந்த வருஷம் வேட்டி சேலை கொடுக்க வேண்டிய இன்னும் 10 நாள் தான் பொங்கலுக்கு இருக்குது. வேட்டி சேலை எதுவுமே கொடுக்கல, எந்த அறிவிப்பும் தெரியல. பொங்கல் கொண்டாடுறதுனால எங்களுக்கு வேட்டி சேலை கொடுத்தா பரவாயில்லன்னு நினைக்கிறோம்.
சீலை வேட்டி 10 வருஷம் வாங்கினேன், 2 வருஷமும் வரல. இந்த வருஷமும் வருமா வராதா தெரியல.
வருஷம் வருஷம் வேட்டி சேலை கொடுத்துருவாங்க, இன்னும் கொடுக்கவே இல்லை. இந்த வருஷம் என்னன்னு தெரியல. இதுக்கு மேலே கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா தெரியல. பொங்கலுக்கு இதுக்கு மேலே கொடுத்தாங்களா இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் கொடுக்கவே இல்லை. இன்னும் அதுக்கு எந்த அறிகுறி எதுவுமே தெரியலைங்க.
வேட்டி சேலை வாங்கிக்கிட்டு தான் இருந்தேன். போன வருஷம் கொடுக்கல, இந்த வருஷமும் வருமா வரலையான்னு தெரியல. கொடுத்தா நல்லா இருக்கும், பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவோம்.
பொங்கலுக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்குது. ஆனா சீலை வேட்டி கொடுக்குற மாதிரி எந்த அறிவிப்புமே கிடையாது. நிறைய ஏழை மக்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால சீலை வேட்டி கொடுத்தா ரொம்ப நாளைக்கு இந்த திமுக ஆட்சி கொடுக்குமா கொடுக்காதா தெரியல.